ஆடி போயாச்சு, கொண்டாட்டம் வந்தாச்சு, புதுசா புடவை வேண்ட நேரம் இங்கே உண்டாச்சு. செப்டம்பர் வந்தாலே ஸ்டார்ஸ் அண்ட் பெஸ்ட் தானே, டோட்மன் நகரத்துல கொண்டாட்டமே. சொல்லிக்கும் ஜவுளிகளின் ஜகஜால கில்லாடி, பேரை கேட்டாலே அதிருமே. கோப்பரா உங்கள் கோப்பரா, என்றும் கோப்பரா, பத்துக்கோ கோப்பரா, பல பலன்னு புத்தம் புதுசா. கோப்பரா உங்கள் கோப்பரா, என்றும் கோப்பரா, பல பலன்னு புத்தம் புதுசா.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany நாட்டில் பகுதி நேரமாக பணியாற்றுகின்றவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது.
ஜெர்மன் நாட்டில் பகுதி நேர வேலை செய்கின்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மேலும் ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. அதாவது இந்த நடைமுறை வந்த பிற்பாடு பகுதி நேரம் வேலை செய்கின்றவர்களுடைய தொகையானது நாற்பது தசம் ஒரு சதவீதமாக உயர்வு கண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது பகுதி நேரம் வேலை செய்யக்கூடிய எண்ணிக்கையானது மொத்தமாக பதினாறு தசம் ஒன்பது மில்லியனாக உள்ளதாகவும் முழு நேரமாக வேலை செய்வதுடைய எண்ணிக்கை இருபத்தஞ்சு தசம் மூன்று ஐந்தாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது இருபத்தஞ்சு தசம் மூன்று ஐந்து மில்லியன் பேர் முழு நேரமான முறையில் ஜெர்மன் நாட்டில் வேலை செய்வதாகவும், இதே வேளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்த பகுதி நேர வேலை செய்கின்ற நடைமுறை கொண்டு வந்த பிற்பாடு படிப்படியாக இந்த தொகை அதிகரித்து இது ஒரு சாதாரண நிகழ்வாக மாறிவிட்டதாக இந்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போலீஸ் சீருடையில் தனிப்பட்ட விருந்து நிகழ்ச்சிக்கு சென்ற போலீஸ் அதிகாரி பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார்.
டுசல்டார்ஃப் நகரத்தில் கடமையாற்றுகின்ற பெண் போலீஸ் அதிகாரி ஒருவர் ஒரு பிரத்யேகமாக பார்ட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒரு விருந்து உபசார நிகழ்வில் தன்னுடைய போலீஸ் உடையுடன் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணத்தினாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் இந்த விருந்தினராக சென்ற இந்த பெண் போலீஸ் அதிகாரியை படமெடுத்ததாகவும் பின்னர் இது சம்பந்தமாக போலீஸ் திணைக்களத்தில் முறைப்பாடு செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது இவர் தனிப்பட்ட ஒரு விருந்து உபசார நிகழ்வில் இவ்வாறு சென்றது குற்றமான விடயம் என்று சொல்லி இவரை டுசல்டோர்ஃப் போலீஸ் திணைக்களமானது பதவியிலிருந்து நிறுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு தனது பதவி நீக்கத்துக்கு எதிராக இந்த பெண் போலீஸ் அதிகாரியானவர் டுசல்டோர்ஃப் நிர்வாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததாகவும் இந்த நிர்வாக நீதிமன்றமானது போலீஸ் திணைக்களம் மேற்கொண்ட முடிவானது சரியானது என்றும், அதாவது போலீஸ் இந்த பெண் போலீஸ் அதிகாரியானவர் இந்த விருந்து உபசார நிகழ்வில் கலந்து கொண்டவருக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தந்த உடையை அணிந்திருந்ததாகவும் காரணத்தை காட்டி போலீஸ் திணைக்களம் எடுத்த முடிவு சரியானதென்று தற்பொழுது தீர்ப்பு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது இவ்வாறு இருக்க கடந்த ஜூலை மாதம் எசன் நகரத்தில் உள்ள ஹோல்ஸ்ஹவுசன் என்ற பிரதேசத்தில் எண்பத்தி எட்டு வயதுடைய ஒரு மூதாட்டிக்கு தான் போலீஸ் அதிகாரி என்று கூறி அனாமதேச தொலைபேசி உரையாடலை ஏற்படுத்தி பின்னர் இவரது வீட்டுக்கு சென்று இவரது பணத்தையும் மற்றும் இவரதுடைய வங்கி அட்டையையும் சூறையாடியதாக சொல்லப்படுகின்ற ஒரு நபரை போலீசார் தேடி வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இவ்வாறு இந்த வங்கி கடன் அட்டையை மோசடியான முறையில் பெற்றுக்கொண்ட இந்த நபரானவர் பின்னர் வங்கிக்கு சென்று பண இயந்திரத்தில் பணத்தை எடுப்பதற்கு முயற்சி செய்த காட்சியானது ஒளிப்பதிவு நாடாவில் பதிவு செய்யப்பட்டு இப்பொழுது பிரசுரமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
Germany டோட்முண்டில் தமிழர் தெரு திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஏழாம் திகதிகளில் தமிழர் பாரம்பரிய கலை கலாசார நிகழ்ச்சிகளும் Germany தமிழர் தெரு திருவிழாவை அலங்கரிக்கின்றன. நீங்களும் தயாராகுங்கள்.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி என்று.
எங்கிருந்து Paris க்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
Germany நாட்டின் சனத்தொகை அதிகரித்து வருவதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
Germany யின் மொத்த சனத்தொகையானது தற்பொழுது எண்பத்தி மூன்று தசம் ஆறு மில்லியனை எட்டியுள்ளதாக புள்ளிவிவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது தற்பொழுது மூன்று தசம் எட்டு மில்லியன் சனத்தொகை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு சனத்தொகை அதிகரிப்பிற்கு சூவண்டரங் என்று சொல்லப்படுகின்ற மக்கள் வெளிநாடுகளிலிருந்து வந்து Germany யில் குடியேறியது முக்கிய அம்சமாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் கிழக்கு Germany யில் மக்கள் சனத்தொகை குறைவடைந்துள்ளதாகவும், குறிப்பாக கிழக்கு Germany யில் பதினாறு தசம் எட்டு சதவீதமான மக்கள் தொகை வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக Germany யின் புள்ளி விவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கிழக்கு Germany யில் தற்பொழுது பன்னிரண்டு தசம் நான்கு மில்லியன் பேர் வாழ்ந்து வருவதாகவும், இதே வேளையில் மேற்கு Germany யில் சனத்தொகை உயர்வானது பத்து சதவீதமாக உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது மேற்கு Germany யில் அறுபத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் பேர் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக மேற்கு Germany யின் முக்கிய மாநிலங்களான பயன் மாநிலத்தில் பதினாறு சதவீதமான மக்கள் தொகை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், பாடன்-வூட்டம்பர்க் மாநிலத்தில் பதினாலு சதவீதமான மக்கள் தொகை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், செல்சிகோல்ஸ்டைன் மற்றும் ஹாம்பர்க் மாநிலங்களில் மக்கள் சனத்தொகை உயர்வானது பதிமூன்று தசம் ஐந்து சதவீதமாக உள்ளதாக இந்த புள்ளிவிவர திணைக்களத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு Germany யின் மாநிலங்களான ஜாக்டன், தியூரிங்கன் மற்றும் மெக்லம்பர்க் போக்கமன் போன்ற மாநிலங்களில் மக்கள் சனத்தொகையை பாரிய அளவு வீழ்ச்சி கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டுக்கு வருகை தரும் அகதிகளின் எண்ணிக்கை குறைவடைந்து வருகின்றது.
ஜெர்மன் நாட்டுகளில் வருகின்ற அகதிகளின் எண்ணிக்கையில் பாரிய வீழ்ச்சி அடைந்துள்ளதாக Germany யின் உள்ளூராட்சி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த ஆவணி மாதம் மட்டும் ஜெர்மன் நாட்டில் ஏழாயிரத்தி எண்ணூற்றி மூன்று பேர் புதிதாக அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாக இந்த புள்ளி விவரமானது தெரிவிக்கின்றது. இதே வேளையில் கடந்த ஆண்டு இதே மாதத்தில் ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவர்களுடைய எண்ணிக்கையானது பதினெண்ணாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு ஆக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கடந்த ஆண்டுடன் ஆண்டுடன் இந்த ஆண்டை ஒப்பிடும் பொழுது அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பது சதவீதத்துக்கு குறைவாக ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதே வேளையில் எல்லை பாதுகாப்பை பலப்படுத்தியதன் மூலம் இந்த நாட்டினுள் நாட்டுக்கு மக்களை கடத்தி வருகின்றவர்களுக்கு பாரிய அழுத்தங்கள் ஏற்பட்ட காரணத்தினால் இவர்கள் இவ்வாறு ஜெர்மன் நாட்டுக்கு மக்களை எடுத்து வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதாகவும், மேலும் மத்திய தர கடனூடாக ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற, குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை கட்டுப்படுத்த கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு ஐரோப்பிய ஒன்றியமானது மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளுடன் சேர்ந்து பல நடவடிக்கைகளை மேற்கொண்டதும் இது ஒரு முக்கிய அம்சமாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
நேற்று தினம் சீனாவின் தலைநகரமான பீக்கிங்கில் பாரிய இராணுவ அணிவகுப்பு நிகழ்வு ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக ஜப்பானின் வீழ்ச்சி கண்ட எண்பதாவது ஆண்டையும் மற்றும் இரண்டாவது உலக யுத்தம் நடைபெற்ற இரண்டாவது எண்பதாவது ஆண்டு நிகழ்வும் நேற்றைய தினம் வெகு விமரிசையாக சீனாவின் தலைநகரில் கொண்டாடப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த கொண்டாட்ட நிகழ்வில் சீனாவுடைய அதிபர் ஷி ஜின்பிங் மற்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் வடகொரிய தலைவர் கிம் ஜோங் ஆகியோரும் கலந்து கொண்டதாகவும், சீனாவானது இந்த நிகழ்வின் மூலம் தனது இராணுவ வலிமையை உலகிற்கு பறைசாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளையில் ரஷ்ய அதிபர் புட்டின் புட்டின் உக்ரைனுடன் போர் நிறுத்த மேற்கை மேற்கொள்வதற்கோ அன்றைய சமாதான ஒப்பந்தம் ஒன்றை கொண்டு வருவதற்கோ ஆர்வம் காட்டுகின்றார் இல்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார். மேலும் Germany யின் அதிபர் ஃப்ரெட்ரிக் மேர்ஸ் அவர்கள் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பிற்பாடு பிற்பாடு உலகிலே மிக மோசமான சர்வாதிகாரி மற்றும் மனித உரிமைகளை மீறிய நபராக தான் பூட்டினை கருதுவதாக தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் ரஷ்ய வான்படைகள் உக்ரைனுடைய தலைநகரமான கியவ் மீது பாரிய வான் தாக்குதலை மேற்கொள்ளப்பட்ட முயற்சியானது உக்ரைனுடைய வான் பாதுகாப்பு கவசங்களால் நிறுத்தப்பட்டதாக உக்ரைனில் வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.